முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய வகுப்பு வரலாறு. வரலாறுல நம்ம ஏற்கனவே டெல்லி சுல்தான்கள்ல 2 பகுதிகள் பார்த்துட்டோம். 2 பகுதிகள் நடத்தி முடிச்சிருக்கோம். அதை போய் பார்க்குறேங்க. இந்த பகுதியில் மீதம் இருக்கக்கூடிய 2 வம்சங்கள், அதோடைய டெல்லி சுல்தானுடைய கட்டிடக்கலைகள், அவருடைய நிர்வாக ரீதியான நிர்வாகங்கள் எல்லாமே நம்ம இதில் பார்த்துருவோம். இந்த வகுப்புல அப்படின்னா சையது வம்சம். சையது வம்சத்துடைய காலங்கள் அப்படின்னா 1414 முதல் 1451 வரை. இதுல ஒரு முக்கியமான 4 நபர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இருக்காங்க. இவங்களை பத்தி நம்ம பள்ளி புத்தகங்கள போதுமான அளவுக்கு தகவல் இருக்காது. ஸோ என்ன இருக்கோ அதை மட்டும் சொல்றேன், நீங்க அப்படியே படிச்சுக்கலாம். ஸோ இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கம்மா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கம்மா, அம்மான்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல கே மட்டும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. ஸோ அப்படின்னா கிசிர்கான், முபாரக் ஷா, முகமது ஷா, அலாவுதீன் ஷா. ஸோ இந்த அவங்களுடைய வரிசை ஈஸியாக என்ன பண்ணலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ கிசிர்கானை பற்றி போதுமான தகவல் இல்லை. இங்கே முபாரக் ஷாவுக்கு மட்டும் என்ன அப்படின்னா முபாரக் பாத் என்ற நகரத்தை உருவாக்குகிறாரு. சரியா? நீதிமன்றங்களில் இந்துக்களுக்கு முன்னுரிமை அளிக்கிறாரு. ஸோ இவருடைய முக்கியமான 2 விதிகள் இதில். அடுத்து முகமது ஷா அவர்கள் பகலால் லோடிக்கு காணிக்கானா என்ற பட்டத்தை கொடுக்கிறாரு. காணிக்கானா என்ற பட்டத்தை என்ன பண்றாரு, வழங்குகிறாரு. யார் அப்படின்னாக்கல முகமது ஷா. ஸோ அடுத்து வந்து அலாவுதீன் ஷா அப்படின்னு பார்க்குறோம். அலாவுதீன் ஷா வந்து 30 வருடங்கள் டெல்லியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவில் எனக்கு அரசு பதவி வேணாம் அப்படின்னு துறந்து என்ன பண்றாரு அப்படின்னா 30 வருடங்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழ்றாரு. ஸோ இதனால இவருடைய அமைச்சர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கல பகலால் லோடியை நீங்க படையெடுத்து வாங்க, அவர் வந்து போர் செய்யற மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை, நீங்க வந்தா ஈஸியாக ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு அவருக்கு தூது சொல்றாரு. இதன் காரணமாக என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கல பகலால் லோடி வந்து போர் செஞ்சு புதிய வம்சத்தை தோற்றுவிக்கிறார். அதுதான் வந்து லோடி வம்சம் அப்படின்னு சொல்றோம். லோடி வம்சம். லோடி வம்சத்துல அப்படின்னா அவருடைய ஆண்டுகள் 1451 1526 வரை. ஸோ இவங்களை நாம என்ன அப்படின்னா இந்த ஒரு 3 தான் பேர் இருக்காங்க. இவங்களை 3 பேரை பத்தி அதிகமான தகவல் கிடையாது. ஜஸ்ட் நீங்க என்ன அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. ஸோ பகலால் லோடி. ஸோ பகலால் லோடி தான் என்னது வெற்றி பெற்று லோடி வம்சத்தை ஆரம்பிக்கிறார். ஸோ இவர் என்ன சொல்றோம் அப்படின்னா கம்பளத்தில் லோடி அப்படின்னு சொல்றோம். ஸோ அரியணை ஏறாமல் அங்க கூடியிருந்த உயர்குடியினருக்காக ஆட்சி நடத்தியவர், அதனால கம்பளத்தில் லோடி அப்படின்னு சொல்றோம். ஸோ அவருடைய மிகப்பெரிய அப்படின்னா ஜான்பூர் வெற்றி தான் மிகப்பெரிய ஒன்றா பேசப்படுகிறது. ஜான்பூர் வெற்றி தான் என்னது மிகப்பெரிய ஒன்றாக என்னது பேசப்படுகிறது. அடுத்து அப்படின்னா சிக்கந்தர் லோடி. சிக்கந்தர் லோடி லோடி வம்சத்தின் சிறந்த அரசர் சிக்கந்தர் லோடி. செனாயிசியை விரும்பியவர். இதெல்லாம் உங்களுக்கு போட்டித் தேர்வுகள் அதிகமாக கேட்பாங்க. ஸோ என்ன அப்படின்னா லோடி வம்சத்தில் மிக சிறந்த அரசர் யாருன்னு கேட்பாங்க, சிக்கந்தர் லோடி. ஷெனாயிசியை விரும்பியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ சிக்கந்தர் லோடி அவர்கள். ஜிசியா வரியை விதித்தவர். ஜிசியா வரியை என்ன பண்றாங்க, விதிக்கிறாங்க. ஐபக் கொண்டு வந்தார் இல்லையா, அதை அப்படியே என்ன பண்றாங்க, ஃபாலோ பண்றாங்க. அடுத்து இப்ராகிம் லோடி.
இப்ராகிம் லோடி தன்னுடைய உறவினரான தௌலத் கான் லோடியை வந்து மிகவும் அவர் வந்து கஷ்டப்படுத்துறாரு. ஸோ வேதனையை அவருடைய கொடுமைப்படுத்துறாரு. இந்த கொடுமை தாழாம அவர் என்ன செய்யறார் அப்படின்னா, தௌலத் கான் லோடி காபூல் மன்னர் பாபரை வந்து இந்தியா மீது படையெடுக்கும்படி வற்புறுத்துகிறார். அதன்படி இந்தியா மீது படையெடுத்து 1526 முதலாம் பானிபட் போர் நடக்கிறது. முதலாம் பானிபட் போர் நடக்கிறது. இந்த பானிபட் போர் நடைபெற்றதன் காரணமாக முகலாய அரசு தோற்றுவிக்கப்படுகிறது. டெல்லி சுல்தானுடைய ஆட்சி முறைகள் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இக்தாவா பிரிச்சாங்க, சிக்தா பிரிச்சாங்க, பர்கானா அப்படின்னு பிரிச்சாங்க. இந்த இக்தா அப்படின்னா இதுக்கு மேல இருக்கிறதா பேரரசு அப்படின்னு சொல்றோம். அதாவது டெல்லி பேரரசு, அப்புறம் இக்தா, இக்தாதார்களை கவனித்தவங்க இக்தாதார்கள் அப்படின்னு சொல்றோம். அடுத்து சிக்தா அப்படின்னா இதை மண்டலம் அப்படின்னு சொல்றோம். மண்டலத்துக்கு கீழே இந்த தாலுகா மாதிரி இருக்கிறது அப்படின்னா சிக்தா அப்படின்னு சொல்றோம். அது கீழே இருக்கிறது அப்படின்னா பர்கானா அல்லது கிராமம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இப்படிதான் அவங்களுடைய நிர்வாக முறைகள் இருந்தது. இக்தா, சிக்தா, பர்கானா அல்லது என்னது கிராமம், அதுதான் பேரரசு. ஸோ பேரரசு முதல்ல, அதுக்கப்புறம் கடைசியில் என்னது கிராமம். கிராமத்துல ஸோ ஹமீல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கள இந்த முறையிலிருந்து அந்த ஆட்சி செஞ்சாங்க. அவங்களுடைய துறைகள் ரீதியாக எப்படி வச்சிருந்தாங்க அப்படின்னு அப்படின்னா, வசீர் அப்படின்னா முதன்மை அமைச்சர், அதாவது இன்றைய நாள்ல வந்து பிரதமர் மாதிரி, PM மாதிரி. இன்றைய நாள்ல என்னது பிரதமர் மாதிரி என்ன அப்படின்னா என்னது வசீர். திவானி ரிசாலத் அப்படின்னா வெளியுறவுத்துறை அமைச்சர். ரிசாலத் அப்படின்னா என்னது வெளியுறவுத்துறை அமைச்சர். திவானி இன்ஷா அப்படின்னா அஞ்சல் மற்றும் போக்குவரத்து, அஞ்சல் துறை மற்றும் என்னது கடிதம் மற்றும் போக்குவரத்து. திவானி அரசு அப்படின்னா பாதுகாப்பு, படை வீரர்கள், இராணுவத்திற்கானது அப்படின்னா. அடுத்து சதார் உல் சதார் அப்படின்னா சட்டத்துறை. சதார் உல் சதார் அப்படின்னா என்னது சட்டத்துறை. கதார் உல் கசாத் அப்படின்னா நீதித்துறை, தலைமை நீதிபதிக்கு கசாத் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எங்களுடைய அது ரொம்ப எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். வசீர் அப்படின்னா என்னது முதன்மையானவர். ஸோ அப்படின்னு ஞாபகம். ரிசாலத் அப்படின்னா ரசம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரசம் சாப்பாடுல போட்டதுமே என்ன பண்ணும், வெளியே போயிடும். அதனால என்னது வெளியுறவுத்துறை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இன்ஷா, இன்லேண்ட் லெட்டர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இன்லேண்ட் லெட்டர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால இன்ஷா அப்படின்னா அஞ்சல் துறை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அர்ஸ் அப்படின்னா ஆர்மி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திவ்யானி இதெல்லாம் சேமா இருக்கிறது. ஸோ அர்ஸ் அப்படின்னா என்னது பாதுகாப்பு, ஆர்மி அப்படின்னா பாதுகாப்பு. சதார் அப்படின்னா சட்டம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காசு அப்படின்னா நீதி, கசாத் அப்படின்னா என்னது நீதித்துறை. ஸோ இது ஈஸியானது, எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். அவருடைய கட்டிடக்கலைகள் எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. டெல்லி சுல்தானுடைய மிக முக்கியமான கட்டிடக்கலைகள்ல ஒன்று ஸோ குவத்துல் இஸ்லாம் மஸ்ஜித். ஸோ டெல்லியில் இருக்கு. இது குத்புதீன் ஐபக்கால் கட்டப்பட்டது. சிவப்பு மற்றும் மஞ்சள் கற்களால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதை பற்றி நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். அடுத்து தாய்டிங்கா ஜோன்பாரா அஜ்மீர்ல இருக்கு. இதுவும் மசூதி தான். இதுவும் யாரு ஐபக் தான் கட்டினார். அடுத்து குதுபினார், குதுபினாருடைய கட்டினது யாருன்னு தெரியும்.
பக்தியார் கில்ஜியின் சார்பாக என்னது சூப்பி துறவியான முகமது பக்தியார் கில்ஜியின் சார்பாக என்னது ஸோ கட்டப்பட்டது. ஸோ அவங்களுடைய மொத்தம் இந்த குதுப்மினாரோட மொத்த உயரம் அப்படின்னா 243 அடி, 243 அடி. இந்த தாய்டிங்கா சுதன்பாராவும் இந்த குதுப்மினாரும் இந்தோ சரசானிக் பாணியில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்தோ சரசானிக் பாணியில் கட்டப்படுகிறது. அடுத்து மோதி மசூதி, இது எல்லாமே எங்களுடைய முக்கியமான கட்டிடங்கள். அவங்க காலத்தில் வெளியிடப்பட்ட நூல்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அமீர் குஸ்ரா அவர்கள் 9 வானங்கள் என்ற நூலை வெளியிட்டிருக்காரு. அடுத்து அமீர் ஆசன் பவாஸ் துல் பவத், பவாஸ் துல் பவத் என்ற நூலை வெளியிட்டிருக்காரு. பட்டவதாரா ஜைன் விலாஸ் அப்படின்ற நூலை இருக்காரு. இது காஷ்மீர் வரலாற்றை பற்றி கூறுகிறது. இதெல்லாம் நமக்கு போட்டித் தேர்வுகளில் கேட்கப்பட்ட கொஸ்டின், கவனமா இருக்கணும். பரானி பதுக்குர் இ பெரோஷாகி, பெரோஷாகியின் வாழ்க்கை வரலாறை பற்றி சொல்கிறது. அடுத்து அல்பெருனின் கிதாஃபுல் ஹிந்த் என்ற நூலையும் எழுதியிருக்காரு. இதெல்லாம் அவங்க காலத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நூல்கள். ஸோ இதை தவிர அவங்களுடைய காலத்தில் பின்பற்ற மதங்கள், அப்புறம் அவங்களுடைய கல்வி முறைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துருவோம். டெல்லி சுல்தான்கள் காலத்துல அவருடைய இசை நூல்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பீர்போதன் இசையை வளர்த்தவர். ஸோ இசையை வளர்ப்பதற்காக மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் யார்? பீர்போதன் என்பவர். அடுத்து ராகதர்பன் என்ற நூல்ல இந்துஸ்தான் இசை தான் உலகிலேயே மிக சிறந்த இசை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா இந்திய கிளி என அழைக்கக்கூடிய அமீர் குஸ்ரு அவர்கள். அடுத்து முஸ்ரத் காட்டன் என்பவர் அப்படின்னா அந்த காலத்தில் இருந்த இசைக்கலைஞர். முஸ்ரத் காட்டன் என்பவர் இசைக்கலைஞர். மீர் அப்ரோஸ் என்பவர் நடன கலைஞர். இவர்கள் இருவரும் வந்து சகோதரர்கள். ஒருவர் இசைக்கலைஞரும் ஒருத்தர் என்னது நடன கலைஞருமாக அந்த காலத்துல டெல்லி சுல்தான்களில் இசையை வளர்த்தக்கூடிய முக்கியமான நபர்களாக அறியப்படுகிறது. அடுத்து வந்து மதங்கள். அந்த காலத்துல பின்பற்றப்பட்ட மதங்கள்ல கோரி தான் இந்த டெல்லி சுல்தான்கள் அமைவதற்கு காரணமாக இருந்தா அவங்க அதனோட அடிப்படையில் அவருடைய நாணயங்களிலேயே லட்சுமியின் உருவத்தை பொறித்திருக்கிறார். இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். கோரி இந்தியாவின் எந்த இந்து கடவுளை தனது நாணயத்தில் பொறித்தார் அப்படின்னு கேட்பாங்க. எந்த கடவுள்? லட்சுமி. அடுத்து ஓரிரை கோட்பாடு. ஓரிரை கோட்பாடு அந்த காலத்துல இருந்து அது சிவனை வழங்கக்கூடிய ஓரிரை அதுதான் இந்த லிங்கயாத் அப்படின்னு சொல்றோம். இதை பரப்பினவர் யார் அப்படின்னா பசவண்ணர். பசவண்ணர் என்ன அழைக்கக்கூடியவர். அடுத்து இது தமிழ்நாட்டில் கூட பரப்பியிருக்காங்க. நாமதேவர் என்பவர் என்ன அப்படின்னாக்கா தமிழ்நாட்டில் இந்த ஓரிரை கோட்பாடை என்ன பண்ற பின்பற்றியிருக்காங்க. அடுத்து ஹோலி பண்டிகையும் சமண திருவிழாக்கையும் முகமது பின் துக்ளக் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நடத்தி இருக்காரு. ஸோ இது எல்லாமே அவங்களுடைய காலத்தில் பின்பற்றப்பட்ட மதங்களாக கருதப்படுகிறது. கல்வி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மக்தப் மதரசா அப்படின்ற கல்விக்கூடங்களை நிறுவிருக்காரு யார் அப்படின்னா சிக்கந்தர் லோடி. ஒருவேளை உங்களுக்கு போட்டித் தேர்வுகளுக்கு கேட்கிற கொஸ்டினா இருக்கிறதா அப்படி இருக்கலாம். லோடி வம்சத்திலேயே மிக சிறந்த அரசர் யாரு? சிக்கந்தர் லோடி தான். அவர் மக்தப் மதரசா என்ற கல்வி நிறுவனங்களை என்ன பண்ணியிருக்காரு, அமைச்சிருக்கா அப்படின்னு நம்ம இதன் மூலம் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ டெல்லி சுல்தானுடைய அவனுடைய நிர்வாக ரீதியானது பார்த்திருந்தோம், அவனுடைய துறைகள் என்ன அப்படின்னு பார்த்திருந்தோம், அவனுடைய கல்வி முறைகள் என்னன்னு பார்த்திருந்தோம், இசைகள், அவங்களுடைய நூல்கள், அடுத்து அவருடைய மதம் சார்ந்த நிகழ்வுகள் எல்லாமே நம்ம என்ன இந்த வகுப்புல பார்த்துருக்கோம். அது இல்லாமல் ரெண்டு வம்சங்களை என்ன பண்ணோம் பார்த்துருந்தோம். ஸோ இதோட நமக்கு என்ன அப்படின்னா டெல்லி சுல்தான்கள் முடிகிறது. ஸோ அடுத்து நாம விஜயநகர பேரரசு, முகலாயர்கள் எல்லாம் அப்படி இப்படி கடந்து அப்படியே கண்டினியூஸாக போயிட்டு இருப்போம். ஸோ தொடர்ந்து முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஸோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.